வணக்கம். இன்று சனிக்கிழமை. சனியின் உடனே சும்மா அதிருதில்லை, அதுதான் சனி பகவான். சனி பகவான் அம்சத்தில் பிறந்தவங்க யாரு? உங்கள் நட்சத்திரம் பூசம் அல்லது அனுஷம் அல்லது உத்தரட்டாதியா? உங்கள் ராசி மகரம் அல்லது கும்பமா? பிறந்த தேதி எட்டு அல்லது பதினேழு அல்லது இருபத்தி ஆறா? பிறந்த கிழமை சனிக்கிழமையா? நீங்கள் எல்லாருமே சனி பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க. மேற்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா? சொந்த வீடோ வாடகை வீடோ, நீங்களும் சனி பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க. எனவே கோயிலில் போய் நெய் தீபம் போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் நெய்யை சேர்த்துங்க, நல்ல மாற்றம் இருக்கும், அனுபவத்தில் பலன் கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நட்சத்திரம் திருவாதிரை அல்லது சுவாதி அல்லது சதயமா? பிறந்த தேதி நான்கு அல்லது பதிமூணு அல்லது இருபத்தி ரெண்டு அல்லது முப்பத்தி ஒன்னா? நீங்கள் அம்மன் கோயிலில் இன்னைக்கு நெய் தீபம் போட்டால் நல்ல மாற்றம் இருக்கும், ராகு தோஷம் குறையும். எப்படி இருக்க போகிற இந்த சனிக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, தேவையற்ற பண செலவு, தேவையற்ற நேர செலவு ஏற்படும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கையிலையும் பையிலையும் பணம் அளவாக இருக்கட்டும். கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். அந்த விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் பத்மாவதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் ஆறு, அனுகூலமான திசை வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. ரிஷபராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு சந்திராஷ்டமம். அதனாலே மனதிலே நிம்மதி குறையும், சந்தோஷம் குறையும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது விநாயக பெருமானை நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் லம்போதரணே போற்றி, லம்போதரணே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். லம்போனா பெரிய, உதரம்னா வயிறு, பெரிய வயிற்றை உடையவன் விநாயக பெருமான் அர்த்தம். இந்த மந்திரம் உங்களை கவசமாய் இருந்து காக்கும். அனுகூலமான எண் உங்களுக்கு மூன்று, அனுகூலமான திசை மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. மிதுன ராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். என்ன சொல்றது? ஓம் ஓம் காயத்ரி தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலண்டரில் போட்டிருக்கு சார், அந்த நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு, அடுத்த நட்சத்திரத்துக்கு நாளைக்கு, அதெல்லாம் எங்களை பொறுத்தவரை தவறு. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் மாசத்துக்கு மூணு நாளைக்கு ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டமம் வரும். இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. கடகராசிக்கார நேயர்களை, உடம்புல அசதி, சோர்வு, ஒரு வெறுப்பு, ஒரு விதமான நமைச்சல், ஆ அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியம், இதெல்லாம் இருக்குது. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கணும். என்ன மந்திரம் சொல்றது? ஓம் ஓம் திரிசூலமே போற்றி, திரிசூலமே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அனுகூலமான எண் ஆறு, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் உங்களோட பலம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், அளவிற்கு மீறிய தைரியம், பிடிவாதம். ஒத்துக்கவே மாட்டீங்க தோல் தோல்வியை. தோல்வியும் ஒத்துக்க மாட்டீங்க, தோல்வி அடைஞ்சாலும் தோல்வின்னு ஒத்துக்க மாட்டீங்க. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை இல்லை. வெற்றி, பெண்களுக்கு என்ன முன்னேற்றம், சந்தோஷம் அதிகமாகும், கலக்கலான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் நான்கு ஏழு, அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க, வெற்றி அதிகம். பெண்களுக்கு என்ன முன்னேற்றம், எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன துறையில் இருந்தாலும் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் கலக்கல். உங்களுடைய பலம் வார்த்தையை பயன்படுத்துறது, யார்கிட்ட எங்கே எந்த மாதிரி பேசணுங்கிறதுல நீங்கள் ரொம்ப புத்திசாலி. இன்னொன்று நிதானம், பொறுத்து பொறுத்து அவர் தோற்று போயிடுவாருன்னு நினைக்கிறப்ப ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதுதான் உங்களோட சிறப்பு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் ஒன்பது ஆறு, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாளுங்க. மனசு நிம்மதியாக இருக்குது, வீண் செலவு கிடையாது, மனசு சலனம் இல்லாமல் இருக்குது, திடமாக இருக்குது, தெளிவாக இருக்குது. சொல்லி அடிப்பீங்க, சொல்லாமே அடிப்பீங்க. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை, என்னங்க எங்க கண்ணே பட்டுருங்க. சுறுசுறுப்பு, வேகம், தைரியம், விடாமுயற்சி, பா பிரமாதமான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் நல்ல நாள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனுகூலமான எண் நான்கு ஏழு. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற பிரயாணம், தேவையற்ற குழப்பம் இதெல்லாம் இருக்கு. அப்போ எப்படி தப்பிக்கிறது? எதை இன்னைக்கு செய்யலாம், நாளை செய்யலாம், எதை தள்ளி போடலாங்கிற தெளிவு வர்றதுக்கு கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. அப்போது அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் நவதுர்கையே போற்றி, நவதுர்கையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் மூன்று. அனுகூலமான திசை வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. மகர ராசிக்கார நேயர்களை, கலக்கலான மகத்தான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதம், சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்ல நாள். கலக்கிறீங்க. உங்களுடைய பலம் விடாமுயற்சி, பிடிவாதம், அது ஜெயிக்கும். நிதானம், அதுவும் ஜெயிக்கும். நல்ல குணங்களுமே நல்ல நாளாக இருந்தால் தான் ஜெயிக்கும், இல்லைன்னா ஜெயிக்காது. அது அனுபவத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லதாங்க செஞ்சேன், அவர் ஏங்க திட்டுறாரு அப்படிம்பீங்க. ஏன்? கிரக நிலைகள் நல்லா இல்லை. ஆனால் இன்னைக்கு நல்லா இருக்கு, வெற்றி. அனுகூலமான எண் ஏழு ஒன்பது. அனுகூலமான திசை மேற்கு தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, இன்று உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற பயம், நிம்மதி குறைவு, பதட்டம், தடுமாற்றம், படபடப்பு எல்லாம் இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்திடணும். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது மகாலட்சுமியை நினச்சிக்கணும். ஓம் பிரத்யங்கரா தேவியே போற்றி, பிரத்யங்கரா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் ஆறு. அனுகூலமான திசை தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. மீனராசிக்கார நேயர்களை, தேவையற்ற போட்டிகளும் பொறாமைகளும் உங்கள் மனத்தை பாதிக்கின்றன. அதனால் மனது நிம்மதியாக இல்லை. என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. அப்போ சிவபெருமானை நினச்சிக்கோங்க. ஓம் சரபேஸ்வரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும், போட்டி பொறாமை எண்ணத்தை குறைத்து மனதை நிம்மதியாக்கும் நிதானம். அனுகூலமான எண் ஏழு. அனுகூலமான திசை தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை ஏழரை முதல் ஒன்பது வரை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.